நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movies producer Balaji Prabhu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜய் அவர்களுடைய இறுதியான படம் ஜனநாயகன், அவருடைய சினிமாவில இதுதான் கடைசி படம்னு சொல்லியிருக்கிறாரு. இது ஜனவரி ஒன்பது வெளியே வரப்போறதாக ஏற்கனவே வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஆனா இப்போ parasakthi சிவகார்த்திகேயன் அவர்களுடைய கரியர்ல முக்கியமான படம், இந்த படம் வந்து ஜனவரி பதினாலு வெளிவர போறதாகவும் அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன காரணம்? இதுவும் அரசியல் பின்னணி இருக்கா அப்படின்னு பல கேள்விகள் வருது. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் சார்?
இது முழுக்க முழுக்க அரசியல் காரணம் தான்மா. என்ன ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதாவது வந்து விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடைசி படம் அது வந்து ஜனநாயகன்னு ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அதனுடைய ரிலீஸ் தேதி ஜனவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது அவர் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. பல மாதங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த ரிலீஸ் தேதியை வந்து ஜனநாயகன் வந்து டீம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா parasakthi அந்த படத்தை வந்து சிவகார்த்திகேயன் நடிக்கிற அந்த படத்தை வந்து ஜனவரி பதினாலாம் தேதி ரிலீஸ் பண்ணுறதா அவங்களும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. இந்த ஜனநாயகன் படத்தில் வந்து நிச்சயமாக வந்து விஜய் வந்து அரசியல் பேசுவார், அரசியல் பேசாமல் இருக்க மாட்டார். அது வந்து ஒரு கமர்ஷியல் படமாக இருக்கும். அது விஜயோட பாட்டு, டான்ஸு, ஆக்ஷன் எல்லாமே இருந்தால் கூட அதில் வந்து நிச்சயமாக வந்து விஜய் அரசியல் பேசுவார். அப்படி இருக்கும்போது அந்த அரசியல் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை டிஎம்கேவை எதிர்த்து பேசுகிற அரசியலாக தான் இருக்கும். அதனால வந்து விஜயோட படம் ஜனவரி ஒன்பதாம் தேதி வருது இல்லையா, அதனுடைய கலெக்ஷன் அதாவது வந்து ஒரு பத்து நாள் பொங்கல் ஹாலிடேஸ்னு வச்சுக்கோங்க. அந்த பத்து நாள் பொங்கல் ஹாலிடேஸில் வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூட்ல இருப்பாங்க, நிறைய பணம் வச்சிருப்பாங்க, செலிப்ரேஷன் மூட்ல இருப்பாங்க. அதனால ஜாலியாக படத்துக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறது, பார்க் போகிறது, இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட் மூட் இருக்கிறதுனால இப்போ விஜயோட படம்னும் போது விஜய் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்டாராக இருக்கிறதுனால அவரோட படம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு டாக் வந்துருச்சுன்னா அந்த பத்து நாளுமே பார்த்தீங்கன்னா விஜயோட படம் மட்டும் பார்த்தாங்கன்னா, சோலோவா வேற எந்த படமுமே நடுவில் வராமல் விஜயோட படம் மட்டும் பார்த்தாங்கன்னா அந்த கலெக்ஷன் வந்து வேற மாதிரியான ஒரு கலெக்ஷனாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு விஜயோட படம்னும் போது ஒரு ஆயிரம் ஸ்க்ரீன்ஸில் வந்து விஜயோட படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆயிரம் ஸ்க்ரீன்ஸில் வந்து ஒரு பத்து நாள் ப படம் ஓடிச்சுன்னா அதனோட கலெக்ஷனே வேற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பு அது ஒன்று. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா படம் நல்லா இருக்கான், சூப்பராக இருக்கான், விஜயோட படம் டாப்பாக இருக்கான், விஜயோட பிரமா பிரமாதமாக இருக்கான், அரசியல் பிரமாதமாக பண்ணியிருக்காரு, அரசியல் பிரமாதமாக பேசியிருக்காரு, இப்படி வந்து அதாவது மக்கள் வந்து அந்த படத்தை பெரிய அளவில் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது வந்து டிஎம்கேக்கு வந்து ஒரு மைனஸ் ஆயிரும். அதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ விஜயோடைய படத்தினுடைய கலெக்ஷனை வந்து ஃபுல்லாக அவங்க எடுக்க விடக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா வந்து பராசக்தியை வந்து ஜனவரி பதினாலு ரிலீஸ் பண்ணுறோன்னு அவங்களும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ எப்படி எடுக்க முடியும், எடுக்க விட முடியாது. அவர் தான் ஜனவரி ஒன்பதாம் தேதி வராரு அப்படின்னா இப்போ ஜனவரி ஒன்பதாம் தேதி அவர் வராரு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. இந்த ஆயிரத்தி முந்நூறு ஸ்க்ரீன்ஸில் வந்து விஜயோட படம்னும் போது ஒரு கிட்டத்தட்ட நெருக்கத்தில் ஆயிரம் ஸ்க்ரீன்ஸ் நெருக்கத்தில் வந்து திரையிடுவாங்க விஜயோட படத்தை ஜனநாயகனை. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஆயிரம் ஸ்க்ரீன்ஸ்க்கான கலெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பத்து நாள் எடுத்தால் அதனுடைய இதுவே வேறையா இருக்கும் கால்குலேஷனு. இப்போ இந்த ஆயிரம் ஸ்க்ரீன்ஸ் வந்து தொடர்ந்து ஓட விடாம பண்றது தான் இந்த வேலை. இப்போ வந்து எப்படி சொல்றது, ஜனவரி பதினாலாம் தேதி பராசக்தியை நீங்க ரிலீஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், ஆயிரம் ஸ்கிரீன்ஸ் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் விஜய்க்கு. அது ஐநூறு ஸ்கிரீனா வந்து குறைச்சிருவாங்க. அஞ்சு நாள் தான் ஆயிரம் ஸ்கிரீன்ஸ்ல ஓடும். மீதி அஞ்சு நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா ஐநூறு ஸ்கிரீன்ஸா குறைஞ்சிரும். இங்கே சிவகார்த்திகேயனுடைய படம் புது படம் உடனே வந்து அடுத்து ஃப்ரெஷ்ஷா வர படம் படம்னும் போது அதோ அந்த படத்தினுடைய ஸ்கிரீன்ஸை வந்து ஜாஸ்தி பண்ணிடுவாங்க. ஸோ அங்க வந்து அவருடைய கலெக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிரும்.
ஓகே, கலெக்ஷனுக்காக தான்.
கலெக்ஷனை வந்து உடைப்பாங்க. அதாவது வந்து விஜயோட படம் வந்து கிட்டத்தட்ட அறுநூறு கோடி கலெக்ட் பண்ணிருச்சு, எழுநூறு கோடி கலெக்ட் பண்ணிருச்சு அப்படின்னு பேச்சு அது வரும்.
ஓகே
இன்னைக்கு சோசியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாரோட படம் நடிக்க வரும்போது அந்த படம் என்ன கலெக்ட் பண்ணிருக்கு, ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் என்ன, செகண்ட் டே கலெக்ஷன் என்ன, இதெல்லாம் பேசுறாங்களே. இந்த மாதிரி பேசும்போது அது ஒன்றும் கலெக்ட் பண்ணலங்க, அது ஒன்றும் பெருசாக பெரிய கலெக்ஷன்ல ஒன்றும் இல்லைங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சை மக்கள்கிட்ட கொண்டு வர்றதுக்காண்டி தான் மெயினாக வந்து அவங்க வந்து பராசக்தி கொண்டு வராங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுமே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான நடிகராக இருக்கார். சிவகார்த்திகேயன் விஜய் நம்ம ரெண்டு பேரும் கம்பேர் பண்ண முடியாட்ட கூட சிவகார்த்திகேயனுக்கும் பார்த்தீங்கன்னா தனி மார்க்கெட் இருக்கு, அவருக்கும் ஒரு தனி ரசிகர்கள் இருக்கிறதுனால ஸோ அவருடைய படம் பெரிய லெவல்ல ஓடும் போது என்ன ஆகும்னா இந்த எப்படி சொல்றது இந்த கலெக்ஷன் வந்து டிவைட் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த படத்தினுடைய டாக் இருக்கு பார்த்தீங்களா, ஜனநாயகன் அப்படின்னு பத்து நாளைக்கு கண்டினியூஸா ஓடுறது இல்லாம பாதியில பாத்தீங்கன்னா பராசக்தி வந்து ஜனநாயகன் பராசக்தி இந்த டாக்கை வந்து டிவைட் பண்ணிடுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் ஒரு காரணம். இதுக்கு இன்னொரு இதுக்கு மெயினான காரணம் என்னன்னா இந்த படம் ரெட் ஜெயிண்ட் வந்து வெளியிடுறாங்க அந்த பராசக்தியை. அது இல்லாம பாத்தீங்கன்னா ரெட் ஜெயிண்ட் நிறுவனம் இருக்கு இல்லையா, அவங்களோட உறவினர் டான் பிக்சர்ஸ் அவங்க தான் அந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் காரணத்துக்காண்டி தான் அவங்க பண்ணியிருக்காங்க.
சார், அதே மாதிரி இப்போ ஜனநாயகன் கண்டிப்பா அரசியல் பேச போகுதுதான். ஏன்னா அவர் அரசியலுக்கு வர போறாரு, அதுல ஏதாவது கண்டிப்பா கருத்துக்கள் முன் வைப்பாரு. போஸ்டரும் பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் மாதிரி ஆஹ் அந்த மாதிரியான போஸ்டர் தான் வந்து ஜனநாயகன் இருந்தது. சிவகார்த்திகேயன் பாத்தீங்கன்னா ஹிந்தி திணிப்பு பத்தி ஒரு பேசக்கூடிய ஒரு படமாக அரசியலும் அதுலயும் பேசப்பட்டிருக்கு. ஹிந்தி திணிப்பு அப்படின்னாலே அது திராவிட கழகத்தினுடைய ஒரு பெரிய அளவுல ஆஹ் மக்கள் மத்தியில செல்வாக்கை சேர்த்து கொடுத்த ஒரு போராட்டமாக அது இருக்கு. அதை பத்தி பேச போற படம். இவர் கண்டிப்பா திமுகவை அடிப்பாரு, அவரு திமுகவுக்கு ஆதரவான ஒரு விஷயத்த பேசுற மாதிரியான ஒரு படத்தை வந்து வெளியிடணும் அப்படின்றதுனாலே காம்பன்சேஷனுக்காக மக்கள் மத்தியில ஒரு ஆதரவு திரட்டுறதுக்காக பராசக்தியை வெளியிடுறாங்கன்னு எடுத்துக்கலாம்.
கரெக்டான விஷயம். அதாவது வந்து இப்போ ஜனநாயகன் எடுத்துட்டீங்கன்னா நிச்சயமா வந்து விஜய் அரசியல் பேசுவார், அதுல எந்த சந்தேகம் கிடையாது.
ம்.
அது வந்து என்னதான் விஜயோடைய கமர்ஷியல் படமா இருந்தாலும் விஜயோட படமா இருந்தாலும் இது கடைசி படம், அரசியலுக்கு வந்துட்டாருன்னும் போது அந்த படத்துல நிச்சயமா அரசியல் பேசுவார், அது தவிர்க்கவே முடியாது. ஓகேவா? இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பராசக்தியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், அந்த போராட்டத்துல கலந்துக்கிற ஒரு நாயகன் அவனுடைய கதைன்னும் போது அது ஆட்டோமேட்டிக்காக பாத்தீங்கன்னா நம்ம தமிழ் மக்களோட கனெக்டான ஒரு கதை. அது வந்து இன்டைரக்டா ஒரு அரசியலை தான் அது பேசப்பட போகுது. அது பல வருஷங்களா வந்து இந்த அரசியல் இருக்குன்னாலும் இன்னைக்கு ஃப்ரெஷ்ஷா ஒரு படம் எடுத்து கொடுக்கும்போது புதுசா வந்து அந்த அந்த விஷயத்தை பேசும்போது இன்னைக்கு மறுபடியும் அது ஒரு பேச்சு பொருளா மாறும். ஓகேவா?
ம்.
ஸோ இங்கேயும் அரசியல் இருக்கு, அங்கேயும் அரசியல் இருக்கு. விஜய் பேசுற அரசியலும் சிவகார்த்திகேயன் பேசுற அரசியலும் ஒன்னாயிருமா அப்படின்னா ரெண்டும் ஒன்னாகாது. இருந்தாலும் பாத்தீங்கன்னா விஜய் விஜயுடைய அரசியல் ஒரு விஷயம் சொல்லுவார் இல்லையா, அதை வந்து டாமினேட் பண்ண விடக்கூடாது. எப்படி வந்து கலெக்ஷனை வந்து பெருசா எடுக்க விடக்கூடாது, படம் வந்து சூப்பர் படம்னு சொல்ல விடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் இதை கொண்டு வராங்களோ, அதே மாதிரி வந்து இந்த எப்படி சொல்றது, இந்த அரசியல் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து டாமினேட் பண்ணி மக்கள் வந்து இதை வந்து பெருசா அரசியல் பேசியிருக்காருப்பா, சூப்பரா பேசியிருக்காருப்பா அப்படின்ற மாதிரி பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் குறுக்குல வந்து இதை கொண்டு வந்து விட்டு இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பத்தி அதை பெருசா பேச வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், இவர் பேசுற அரசியல், இவர் பேசுற ஒரு விஷயங்கள் எல்லாம் என்ன ஆகும்னா கொஞ்சம் அது குறைய ஆரம்பிக்கும், அதனோட செல்வாக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் அவங்களுடைய நோக்கம்.
ஓகே சார், அதே மாதிரி விஜய் அவர்கள் ஒரு பெரிய நடிகர், தமிழ் திரையுலகில் பெரிய அளவுல கொண்டாடப்படக்கூடிய ஒரு நடிகர். அந்த ஒரு ஹைட்டுக்கு அந்த ஒரு வளர்ச்சிக்கு சிவகார்த்திகேயன் வந்துட்டாரான்னு கேட்டா இன்னும் வரல. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்களுடைய படத்து ஒரு போட்டியா இவரோட படம் வருது அப்படின்னாலும் காரணம் வந்து ப்ரொடியூசர்ஸா இருக்கலாம், இல்ல அதுக்கு பின்னாடி வேற அழுத்தங்கள் இருந்தாலுமே இந்த இடத்துல வந்து சிவகார்த்திகேயனுடைய படம் அப்படின்றதா மக்கள் கிட்ட போய் சேரும், மக்களும் அதான் பார்ப்பாங்க. அப்போ மக்கள் வந்து சிவகார்த்திகேயனை வந்து எந்த அளவு விமர்சிக்க ஆரம்பிப்பாங்க? இது சிவகார்த்திகேயனுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும்?
அதாவது சிவகார்த்திகேயன் வந்து பார்த்தீங்கன்னா டான் பிக்சர்ஸ் பெரிய தயாரிப்பு நிறுவனம் அப்படின்னு வந்து தேதி கொடுத்துட்டாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கதை வந்து இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சூர்யா வச்சு பண்ணுறதா இருந்துச்சு. அவங்க சுதா கொங்கரா சுதா கொங்கரா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல இயக்குனராக இருக்காங்க. ஸோ இந்த கதையுமே நல்ல கதை. ஸோ இந்த கதை சூர்யா பண்ணலைன்னும் போது, சூர்யா ஏன் பண்ணலை அப்படின்னா சூர்யா வந்து பாம்பேல செட்டில் ஆயிட்டாரு. ஸோ இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து ஹிந்தியை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொன்னால் பாம்பேல செட்டில்னா பிரச்சனை வருங்கிறதுனால நைஸாக என்ன பண்ணிட்டாரு, இந்த கதையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் வரேன், இந்த வந்து அந்த சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே மொத்தமாக விலகி இல்லைன்னு வந்து போயிட்டாரு.
ஓ
ஸோ இப்படி இருக்கும்போது இந்த கதை வந்து வேற யார் நடிப்பாங்க அப்படின்னும் போது இது வந்து நிறைய பேர் போட்டி போட்டாங்க இந்த கதையில நடிக்கிறதுக்கு. ரெண்டு காரணம். ஒன்று வந்து இந்த இந்த கதையினுடைய கண்டென்ட் ஸ்ட்ராங்கான கண்டென்ட், ரெண்டாவது வந்து அதனுடைய இயக்குனர் வந்து நல்ல இயக்குனர். ஸோ அப்படி இருக்கும்போது நிச்சயமா நல்ல படமா வரும், நிச்சயமா வெற்றி படமா வரும்னும் போது சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா அதை கரெக்டாக பேங்க் பண்ணி பிடிச்சிட்டாரு. ஸோ இந்த படம் வந்து நமக்கு நல்ல படமா இருக்கு அப்படின்னும் போது அங்க தயாரிப்பு நிறுவனம் என்னாச்சு, ரெட் ஜெயிண்டோட உறவினர் டான் பிக்சர்ஸ் ஆயிருச்சு. ஸோ அந்த படத்துல வந்து நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு, கமிட் ஆயிட்டாரு. ஆனா சிவகார்த்திகேயனுக்கு இது நடிக்கும் போது தெரியுமா, அதாவது வந்து விஜய் படத்தோட இது போட்டி கொண்டு வர போறாங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா படம் கிட்டத்தட்ட வேக வேகமாக எடுத்து படம் முடிகிற தருணத்துக்கு வந்து அதுவுமே வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அதையும் வந்து ஜனவரி கொண்டு வராங்க, அதாவது ஜனவரி பதினாலு கொண்டு வராங்கன்ற போது சிவகார்த்திகேயனுக்கு வந்து நிச்சயமா இது வந்து ஒரு நடுக்கத்தை கொடுக்கும். அதாவது காரணம் என்னன்னா, விஜய் வந்து பெரிய உயரம், பெரிய ஹைட்ஸ்ல ஹைட்ஸ்ல இருக்கிற ஒரு நடிகர், அவரோட படத்தோட நம்ம மோதுறோம் அப்படின்னும் போது விஜயோட ரசிகர்கள் பெரிய ரசிகர் கூட்டம் விஜய்க்கு இருக்கு. ஸோ அந்த ரசிகர்கள் வந்து பெரிய லெவலில் வந்து சிவகார்த்திகேயன் வந்து பேரை டேமேஜ் பண்ண பார்ப்பாங்க. சோசியல் மீடியா இன்னும் பல விஷயங்கள்ல பல இட இடத்துல வந்து இறங்கி சிவகார்த்திகேயனை அடிப்பா அடிக்க பார்ப்பாங்க. அடிக்க பார்ப்பாங்கன்னா சொற்களால் அடிக்க பார்ப்பாங்க. ஸோ இது வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பெரிய மைனஸ் தான். அதாவது விஜயினுடைய ரசிகர்கள் இந்த உண்மை நிலவரம் என்ன, அதாவது வந்து இந்த படம் வந்து இது ஒரு அரசியல் காரணத்தினால ரெண்டு பேரும் ஒன்னா வர்றாங்க. ஸோ இந்த உண்மை நிலவரம் புரியாத சாதாரணமான ஒரு ரசிகன் அவன் என்ன நினைப்பான்னா, எப்படி சொல்றது, என்னுடைய தலைவன் படம் வரும்போது நீ வரைய போட்டிக்கு உன்னை என்ன பண்றேன் பார் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்து சிவகார்த்திகேயன் படத்தை வந்து பெரிய லெவலில் அடிக்க ஆரம்பிச்சான்னா அது சிவகார்த்திகேயன் பெரிய ஆபத்து. இதுக்கு நம்ம ஒரு உதாரணம் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மதராசி படம் ரிலீஸ் ஆச்சு, இங்க பாத்தீங்கன்னா காந்தி கண்ணாடி ரிலீஸ் ஆச்சு, அங்கேயே ஒரு தள்ளுமுள்ளு ஆச்சு. அதாவது சிவகார்த்திகேயன் பெரிய நடிகரா இருக்காரு, கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகரா இருக்காரு. பாலாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தான் சினிமால முதல் படம் நடிச்சிருக்காரு. அவரே அவருடைய சிவகார்த்திகேயனோட ரசிகர்கள் இவரே போட்டியா நடிக்கிறாங்க. பாலாவே தலைவன் படம் வரும்போது நீ வரையா அப்படின்னு சொல்லி போஸ்டர்ஸை கிழிச்சது, பேனர்ஸ் வைக்க பண்ணது, இதெல்லாம் நடந்துச்சுல.
ம்.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் வந்து நிச்சயமா சிவகார்த்திகேயன் வந்து பெரிய லெவல்ல அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ அது எப்படி வந்து சிவகார்த்திகேயன் ஃபேஸ் பண்ண போறான்னு தெரில. ஸோ இதெல்லாம் வந்து சிவகார்த்திகேயனுக்கு கொஞ்சம் முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. அதனால என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா, இப்போ மதராசியோட ஆடியோ வெளியீட்டில் பேசினார், நல்லா கவனிச்சிங்களா? அது என்ன சொன்னார்னா, நான் வந்து என்னைக்குமே வந்து விஜய் அண்ணாவோட போட்டியா வர முடியாது. அதாவது வந்து எனக்கு தனியா ஒரு சின்ன ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க, விஜய் அண்ணாக்கு அது ஒரு மாசான ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருக்காங்க. விஜய் அண்ணா என்கிட்ட துப்பாக்கியை கொடுத்துட்டதுனால அதாவது வந்து நான் வந்து தளபதியாவோ சின்ன தளபதியாவோ திடீர் தளபதியாவோ எதாவும் ஆக முடியாது, விஜய் அண்ணா விஜய் அண்ணா தான் அப்படிங்கிறது வந்து நைஸா நாசுக்கா சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் இதை தனியா சொன்னா இதுக்காண்டி தான் சொன்னார்னு தெரிஞ்சுக்குவாங்க, இதுக்காண்டி தான் சொன்னார்னு பேச்சா பேச்சு பொருளா மாத்தி பேசுவாங்கிறதுனால என்ன பண்றாரு, கமலஹாசனுக்கு ஒரு ரசிகர் இருக்காங்க, சூர்யாவுக்கு ஒரு ரசிகர் இருக்காங்க, எல்லா தனுஷ்க்கு ஒரு ரசிகர் இருக்காங்க, சிம்புக்கு ஒரு ரசிகர்னு எல்லாரையும் கூட்டமா சேர்த்து கூட்டத்தோட கூட்டமா நைஸா அவர் சொல்ல வேண்டியதை வந்து சொல்லிட்டு போயிட்டாரு.
முதல் படத்திலே சொல்லிட்டாரு.
ஸோ இது வந்து ப்ராப்பரா போய் விஜய் ரசிகர்கள்ட்ட ரீச் ஆச்சுன்னா ஒருவேளை வந்து சிவகார்த்திகேயன் நம்ம தலைவருக்கு எதிரி இல்லடா, அவங்க வந்து படம் எடுக்கிற தயாரிப்பாளர் தான் வந்து இதை வந்து அரசியல் நோக்கத்துக்காண்டி கொண்டு வராங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இவர் தப்பிச்சாரு, இல்லைன்னா சிக்கல் தான்.
ஓகே சார், jananayagan படம் வரது வரக்கூடிய ஒரு சில நாட்கள்லயே வந்து பராசக்தியும் எதுக்கு வருது, என்ன காரணம் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை எங்க கிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.